ஹலோ மக்களே, அடுத்த வார கேப்டன் யாருன்னு தெரியுமா? நம்மளுடைய கனி அக்கா அவர்கள் தான். மூணு பேர் வந்து செலக்ட் ஆயிருந்தாங்க கேப்டன் பதவிக்காக. அவங்கெல்லாம் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சபரிநாதன், கம்ருதீன், அதுக்கப்புறம் நம்மளுடைய கனி அக்கா. ஸோ அதனை தொடர்ந்து சபரிநாதனை பொறுத்தவரையிலையும் நிறைய ஃபேன்ஸ் எல்லாம் உள்ளரையே வந்து இருந்தாலும் கூட அவர் நல்லவர், வல்லவர், கொடுக்கப்பட்ட வேலைகளை சரியாக செய்பவர் அப்படின்னு சொல்லி எல்லாரும் சொன்னாலும் கூட அவரை கேப்டனாக நிறுத்தி பார்க்க நிறைய பேருக்கு ஆசை இல்லை போல. ஏன்னா அந்த மனுஷனை போய் குத்து குத்துன்னு வந்து குத்தி வச்சிருக்காப்புல. அட்லீஸ்ட் சபரிநாதனாவது பரவாயில்ல, கொஞ்சம் குத்து தான் வாங்கியிருக்காப்புல. கமருதீன்லாம் இருக்கார்ல, அந்த மனுஷன்லாம் பிடிச்சி குமராங்குத்து அப்படின்னு சொல்லி குமாங்குத்து வந்து குத்தி வச்சிருக்காங்க. ஸோ எப்படி தலைவர் பதவியில் வந்து போட்டி போட்டாங்க, எப்படி செலக்ட் பண்ணாங்க அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் முழுசாக வந்து பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி வழக்கம் போல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுக்கோங்க, லைக்கை போட்டு வீடியோ பாருங்கள். வாங்க இந்த வீடியோக்குள்ள வந்து போகலாம். முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேத்திக்கு த மாஸ்க் அப்படிங்கிற போட்டியோட கடைசி நாள் இல்லையா, அதில் வந்து வெற்றி பெற்றது கம்ருதீன். ஸோ அவருக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பை வந்து ஏற்படுத்தி கொடுத்தாரு நம்மளுடைய பிக் பாஸ் அவர்கள். என்ன சொன்னார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, next week nomination free pass மட்டும் கிடையாது, நீங்கள் டைரெக்டாக தலைவர் போட்டியிலும் பங்கு கொள்ளலாம் அப்படிங்கிற மாதிரி பிக் பாஸ் அவர்கள் வந்து சொல்லிட்டாரு. ஸோ அதனை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு யாரெல்லாம் ஒஸ்ட் பர்ஃபார்மர், யாரெல்லாம் பெஸ்ட் பர்ஃபார்மர் அப்படின்னு சொல்லுங்கப்பா அப்படின்னு சொல்லி கண்டஸ்டன்ட்டுங்கிட்ட கையில் கொடுத்துட்டாப்புல இந்த ஆர்டரை. ஸோ உடனே வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த கண்டஸ்டன்ட்டுகளும் சேர்ந்துக்கிட்டு கனி அக்கா அவர்களையும் சபரிநாதன் அவர்களையும் பெஸ்ட் பர்ஃபார்மர் அப்படின்னு சொல்லி தேர்ந்தெடுத்தாங்க. ஸோ அதனை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேருக்கும் இன்னொரு முக்கியமான ஒரு வேலை இருக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடுத்த வாரத்துக்கு இவங்க தலைவர் போட்டியில் டைரெக்டாக பங்கு கொள்ளலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாப்புல. நான் கூட என்ன நினச்சேன் அப்படின்னா, மேபி நாளைக்கு நடத்துவாங்க, இல்லைனா நெக்ஸ்ட் வீக்கில் வந்து நடத்துவாங்க அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்தேன். ஆனால் பிக் பாஸ் அவர்கள் என்ன சொல்லிட்டார் அப்படின்னா, இன்றைக்கே இப்போவே தலைவர் போட்டியில் வந்து பங்கு கொள்ளணும் இந்த மூணு பேரும் அப்படின்னு சொல்லி கம்ருதீன், சபரிநாதன், அதுக்கப்புறம் கனி மூணு பேருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டாஸ்க் வந்து செட் பண்ணிட்டாப்புல. அந்த டாஸ்க் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, குத்துங்க எஜமா குத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு போட்டியோட பேர் நல்லா பார்த்துக்கோங்க. எயிட்டீன் ப்ளஸ் கண்டென்ட் தான் இப்போ வரைக்குமே பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே ஓடிட்டுருக்கு. அதுக்கேற்ற மாதிரி டைட்டிலும் வந்து கொடுத்துருக்காப்புல நம்மளுடைய பிக் பாஸ் அவர்கள். நல்லா பிளான் பண்ணி தான்டா பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து இருக்குது ஒரு பக்கம். சரி, ஓகே, கண்டென்ட்குள்ளே வருவோம். இப்போ என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, மூணு போர்டை வந்து லிவிங் ஏரியாவில் வச்சுட்டாங்க. அந்த மூணு போர்ட்லேயும் மூணு பேருடைய ஃபோட்டோஸை வந்து ஒட்டடிச்சிருக்காங்க. ஸோ இப்போ வந்து நாங்கள் வந்து நாங்களாக செலக்ட் பண்ண மாட்டோம், அதே போல் போட்டியெல்லாம் வைக்க போகிறதில்ல, உங்களுடைய தலைவன் யார் என்பதை நீங்களே வந்து நிர்ணயிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி பிக் பாஸ் அவர்கள் எல்லா கண்ட்ரோலையும் தூக்கிட்டு போய் நம்மளுடைய கண்டஸ்டன்ட்டுங்கிட்டே வந்து கொடுத்துட்டாப்புல. கூட கத்தியும் வந்து கொடுத்துருந்தாரு. ஸோ அந்த போர்டில், அதாவது அந்த ஃபோட்டோ கொண்ட போர்டு இருக்கு இல்லையா, அந்த போர்டில் வந்து யாரெல்லாம் அதிகப்படியான குத்துக்கள் வாங்கியிருக்காங்களோ அவங்கெல்லாம் இந்த ஆட்டத்தை விட்டு எலிமினேட் ஆயிடுவாங்க. யார் குறைவான குத்துக்கள் வாங்கியிருக்காங்களோ கத்தியில் அவங்க தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அடுத்த வாரம் கேப்டன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. இதில் கம்ருதீன் மேலே ஆல்ரெடி மக்களுக்கு ஏகப்பட்ட காண்டு வந்து பார்த்திங்கன்னா இருந்துகிட்ருக்கு. ஸோ அவங்க போயிட்டு கச்சக் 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 கச்சக்குன்னு குத்தி தள்ளிட்டாங்க. இவர் வந்து தலைவர் ஆகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. அதை தொடர்ந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா சபரிநாதனா இல்லை கனியா, சபரிநாதனா இல்லை கனியா அப்படின்ற அளவுக்கெல்லாம் வந்து போல.
ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சபரிநாதனுக்காவது ஒரு நாலஞ்சு பேர் வந்து குத்துனாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் கனி அக்காவுக்கு ஒருத்தர் ரெண்டு பேர் கூட வந்து குத்தலை. ஏன்னா கனி அக்கா தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த இடத்துல அக்காவாக இருக்காங்க, அம்மாவாக இருக்காங்க, சமையல்காரியாக இருக்காங்க, நல்ல கேமும் விளையாடுறாங்க, சூனியக்காரியாகவும் இருக்காங்க, எல்லா வேலையும் வந்து பார்த்திங்கன்னா பக்காவாக பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதனால் எங்களுக்கு இந்த ஆட்சி வந்து பெண்கள் ஆட்சியாக தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணாங்களா என்னென்னலாம் தெரியல. ஸோ அந்த முடிவுக்கு அப்புறம் தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா கனி அக்கா வந்து வின்னர் ஆகுறாங்க, தலைவர் ஆகுறாங்க. பட் சபரிநாதன் மட்டும்தான் நல்லா யோசித்து முடிவு பண்ணி கனியக்காவை யாரும் குத்த மாட்டாங்க அப்படின்றதுக்காக சபரிநாதனே போயிட்டு கனியக்காவை குத்திருக்காரு. ஸோ அதன் காரணமாக கமருதீன் எவிக்டாக வெளியே போயிட்டாரு. அதே போல் நம்மளுடைய கனியக்காவும் அதிகப்படியான குத்து வாங்கிட்டா அவங்களால தலைவர் பதவியில் இருக்க முடியாது, நம்ம தான் தலைவர் ஆகலாம் அப்படின்ற ஆசையோட சபரி அவர்கள் போய் கனியக்காவை குத்துறாங்க. ஆனாலும் என்ன பிரயோஜனம், இப்போ வரைக்கும் கனியக்கா தான் தலைவர் போட்டில் பங்கு பெற்று தலைவராகவும் ஆகியிருக்காங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். ஓகே கைஸ், அடுத்த வாரத்தில் கனியக்காவோட ஆட்சி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி பிக் பாஸோட அப்டேட்ஸ்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்மளுடைய Sirappu Media two point zero சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.